தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு கடற்கரைக்கு சுற்றுலா வரும் பயணிகள் படகில் செல்ல அனுமதி இல்லாத போதும் மீனவர்கள் சிலர் விதிகளை மீறி பயணிகளை கடலுக்குள் அழைத்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கடந்த 26ஆம் தேதி விதியை மீறி 5 பேர் செல்ல வேண்டிய இடத்தில் 42 பேர்களை அழைத்து சென்ற மீன்பிடி படகு கடலுக்குள் மூழ்கியதில் சிறுவர், பெண்கள் உட்பட 10 பேர்களின் உயிரை காவு வாங்கியது. இதுபோன்று விதியை மீறி கடந்த 9 ஆண்டுக்கு முன் படகு விபத்து ஏற்பட்டது. சம்பவங்கள் தொடர்ந்த போதும் தமிழக அரசு மீனவ படகில் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்ல தடை விதிக்கவில்லை. குறிப்பாக படகில் செல்பவர்களுக்கு பாதுகாப்பு ஜாக்கெட் கூட வழங்கவில்லை. இவ்வளவு சம்பவத்திற்கு பின்னரும் கடற்கரையில் விழிப்புணர்வு போர்டுகள் கூட வைக்கவில்லை. விபத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழக அரசு உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கியதோடு கடமை முடிந்ததாக நினைக்கின்றனர்.
இன்ப சுற்றுலா மாதிரி சுற்றி வருவதற்குண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கமும் செய்ய வேண்டும். இதில் கண்டிப்பாக மீன்துறை முக்கிய பங்காற்ற வேண்டிய மீன்துறை அலட்சிய போக்காக இருக்கிறது.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முன் வருவதில்லை. அரசின் இதுபோன்ற அலட்சியத்தால் சோகமே உருவான கடற்கரை பகுதியாக மணப்பாடு விளங்கிவிட்டது. அரசு இனியும் விழித்துக் கொள்ளாவிடில் மக்களின் அதிருப்தியை சந்திக்கத்தான் வேண்டும்.